அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹலோ நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ வராமல் இருந்துச்சு. இப்போ நம்ம சேனலுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்குது. அது என்னென்னா, இக்ரா பள்ளியில் கோட்டைப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய இக்ரா பள்ளியில் வந்துட்டு 13வது வருஷம் ஆனிவர்சரி வந்துட்டு பெரிய ஒரு ஆண்டு விழாவாக கொண்டாடுறாங்க. இங்கே நூற்றுக்கு மேலே என்ன 300-400க்கு மேலே மக்கள் வந்துட்டு கூட்டம் கூட்டமாக வந்து இந்த ஆண்டு விழா சிறப்பிச்சிருக்காங்க. நேற்று இரவு இது வந்துட்டு நடைபெற்றது, மாலை 6 மணிலேருந்து. இன்ஷால்லா இதை வந்து பார்த்து கண்டுகளிச்சிட்டு போனவங்க அனைவருக்கும் என்னோட சலவாத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு விழாவை நான் பார்க்க போனப்போ அவ்வளோ அழகாக க்யூட்டாக சின்ன பசங்க எல்லோரும் அவ்வளோ அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட திறமைகளையும் நம்ம இஸ்லாத்தில் உள்ள அனைத்து விதமான ஒரு ஹதீஸ்களும் நடந்து கொண்டிருக்கிற அட்டூழியங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் சிறப்பு மிச்சு அவ்வளோ அழகாக நடத்தியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் நானும் பார்த்து ரசித்தேன். இது உங்களுக்காக தான் நான் வந்துட்டு இந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக நான் போடுறேன். இதில் உள்ள அனைத்து ஃபுல் வீடியோவும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்துட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து எது வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு கண்டென்ட் கிடைக்காம இருக்குது. இன்ஷால்லா கீழே சப்போர்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இன்ஷால்லா இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இனிமேல் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ வரப்போகுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோ உங்களுக்கு இன்ஷால்லா நாளை ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் இன்ஷால்லா காலையில் உங்களுக்கு அப்டேட் செய்கிறேன். இன்ஷால்லா இந்த வீடியோ பாருங்கள். எந்த ஒரு எடிட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. அவ்வளோ ஃபுல் வீடியோ அங்கே நடந்த அவ்வளோ நிகழ்ச்சியை நான் எடுத்து அனுப்பிச்சி விட்றேன். அவ்வளோ அழகாக இருக்கும். இன்ஷால்லா அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
என்ன விளைவு என்பதை இப்பாடல் மூலம் நடித்து காட்ட வருகிறார்கள் எம் பள்ளி பஸ்டான பவளங்கள். தயவு செய்து வீடியோ எடுக்கிறதா உட்கார்ந்தே வீடியோ எடுங்க ப்ளீஸ்.
கியா கியா குருவினா கீச்சு மூச்சு குருவி. கியா கியா குருவியே கீச்சு மூச்சு குருவியே, சின்ன சின்ன குருவியே சிறகொடிந்த குருவியே, ரெக்கையிலா குருவியே கொஞ்சம் கேளு, நான் வழவழப்பாய் இருக்கிறேன் வேற இடம் தேடு. ரெக்கையிலா குருவிக்கு தென்னை மரமே, கூடு கட்ட இடம் தானே தென்னை மரமே. கியா கியா குருவியே கீச்சு மூச்சு குருவியே, சின்ன சின்ன குருவியே சிறகொடிந்த குருவியே, ரெக்கையிலா குருவியே கொஞ்சம் கேளு, நான் உயரமாக இருக்கிறேன் வேற இடம் தேடு. ரெக்கையிலா குருவிக்கு மாமரமே, கூடு கட்ட இடம் தானே மாமரமே. கியா கியா குருவியே கீச்சு மூச்சு குருவியே, சின்ன சின்ன குருவியே சிறகொடிந்த குருவியே, ரெக்கையிலா குருவியே கொஞ்சம் கேளு, கூடு கட்ட இடமில்லை வேற இடம் தேடு. கியா கியா குருவினா கீச்சு மூச்சு குருவினா, சின்ன சின்ன குருவினா சிறகொடிந்த குருவினா, ரெக்கையிலா குருவிக்கு ஆலமரமே, கூடு கட்ட இடம் தானே ஆலமரமே. கியா கியா குருவியே கீச்சு மூச்சு குருவியே, சின்ன சின்ன குருவியே சிறகொடிந்த குருவியே, ரெக்கையிலா குருவியே கொஞ்சம் கேளு, என் கிளைகளிலே இடம் உண்டு கூடு கட்டு குருவியே. புயல் காற்று வீசுது, வாழை மரம் விழுந்தது. புயலும் மழையும் வீசுது, தென்னை மரமும் சாய்ந்தது. சூறாவளி வீசுது, மாமரம் விழுந்தது. காற்று மழையும் பெய்யும் போது ஆலமரமே, நீ அசைந்து அசைந்து ஆடுகிறாய் ஆலமரமே. காற்று மழையும் போது ஆலமரமே, நீ அசைந்து அசைந்து ஆடுகிறாய் ஆலமரமே. காற்று மழையும் பெய்யும் போது ஆலமரமே, நீ அசைந்து அசைந்து ஆடுகிறாய் ஆலமரமே.
அதாவது குளிப்பின் பர்லு, தொழுகையின் வெளிப்பர்லு, சனா என்ற இறைபுகழ் கூற வருகிறார்கள் எம் பள்ளி மாணவ மாணவிகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை பர்லுகள் 7. உடல் சுத்தமாக இருப்பது, உடை சுத்தமாக இருப்பது, மானத்தை மறைப்பது, இடம் சுத்தமாக இருப்பது, தொழுகைக்கான நேரமாக இருப்பது, கிப்லாவை முன்னோக்கி நிற்பது, நிய்யத் செய்வது.
எங்க அம்மாலாம் சர்ஜன் உம்மா தான்டா சொல்றேன்.
குலுஃபின் பல்கள் 3. வாய் கொப்பளிப்பது, நாசிக்கு தண்ணீர் செலுத்தி சுத்தம் செய்வது, உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றி கழுவுவது.
இப்பதான் வந்தியலோ?
சனா சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வபரகாத்துஹு. விண்ணடியே ஓதும் துஆ. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிலி ஃபீ தாரி வ பாரிக்லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், எனது பாவத்தை மன்னிப்பாயாக, எனது வீட்டை சிறப்பாக்குவாயாக, எனது ரிஸ்கில் பரக்கத் செய்வாயாக.
ஆடை அணியும் போதே ஓதும் துஆ. அல்ஹம்துலில்லாஹில்லதி கஸானி ஹாதா ஸௌப வ ரஸகனிஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவத்தி. யா அல்லாஹ், எனது உழைப்பும் திறமையுமின்றி எனக்கு இந்த ஆடையை அணிவித்து எனக்கு ரிஸ்களித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கீழே போட்டுறாத, கீழே போட்டு.
மாஷா.
Rahmatullahi wa barakatuh. Today I am going to talk about artificial intelligence. AI is technology that makes computer and machines think and work like humans. It helps machines learn from experience, solve problems and even understand languages. We see AI in many things around us.
அங்கன்னு இருக்கு.
AI used for voice assistants like Siri or Alexa. AI used for face recognition to unlock our phone. AI used in hospitals to help doctors, in cars to drive safely, and in business to make the work easier. In the future, AI will become even smarter and more helpful. We should learn about it and use it to make the world a better place. Thank you.
அதை பத்தி அருமையா கூறினாங்க. நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் காலை மாலை ஓதும் துவா. மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது வெளியேறும் போது ஓதும் துவா. ஒவ்வொரு விஷயத்தையும் தொடங்கும் முன் துவா ஓத வேண்டும். காலை மாலை மஸ்ஜிதுக்குள் நுழையும் போதும் வெளியேறும் போதும் துவாவை ஓத கற்றுத்தர வருகிறார்கள் எம் பள்ளி மாணவ மாணவிகள்.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. காலையில் ஓதும் துஆ. அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்காகவே நாங்களும் அனைத்து ஆட்சிகளும் காலை நேரத்தில் ஆகிவிட்டோம். மாலையில் ஓதும் துஆ. அம்சைனா வ அம்சைல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்காகவே நாங்களும் அனைத்து ஆட்சிகளும் மாலை நேரத்தில் ஆகிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஸ்ஜிதில் நுழையும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம மஃப்தஹி அப்வாப ரஹ்மதிக. யா அல்லாஹ், எனக்காக உனது அருள்வாசலை திறந்துவிடுவாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மஸ்ஜிதிலிருந்து வெளியே வரும்போது ஓதும் துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக, யா அல்லாஹ், உன் நிச்சயமாக உன்னிடம் உன் அருளிலிருந்து நான் வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா, அருமையாக நமக்கு துவாவை கற்று தந்தாங்க. நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் கல்வி பற்றிய பயான். அல்லாஹ் முதலில் இறக்கிய வசனம் கல்வியை பற்றி தான். அப்படிப்பட்ட கல்வியின் முக்கியத்துவத்தை கூற வருகிறான் எம் பள்ளி 5ஆம் வகுப்பு மாணவன் அஃபீஃப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஆசிரியர்களே, பெற்றோர்களே, என்னை போன்ற மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியின் சமாதானம் என்றென்று நிலவட்டுமாக. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வரும் அல்லாஹ் அவன் மனித குலத்திற்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கான். அவன் வழங்கிய அருட்கொடைகளில் மிகவும் முக்கியமான அருட்கொடை கல்வி. அப்படிப்பட்ட கல்வியின் அவசியத்தை பற்றி தான் நான் பேச வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ். மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் கல்வி என்பது அவசியமான ஒன்று. அதுதான் சிறந்த செல்வம். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த கல்வியை நாம் கஷ்டப்பட்டாவது கற்கணும். அதை தான் கற்கே நன்றே கற்கே நன்றே, பிச்சை புகினும் கற்கே நன்றே என்றார் ஔவையார். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கல்வியின் பெருமையை அவ்வளவு அருமையாக உங்கள் பிள்ளைகளின் மேல் படிப்பை பாதியில் நிறுத்திவிடாமல் உயர்கல்விக்கு சேர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்யணும். வறுமையில் இருக்கவங்களுக்கு மேற்படிப்பை தொடர உதவி செய்யணும். உங்கள் பிள்ளை அனைவரும் தொழுவோராகவும் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி நடப்பவராகவும் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்த்தால்தான் நீங்க மரணித்தாலும் உங்கள் பிள்ளை உங்களுக்கு துவா செய்யும். நம்ம மரணித்தாலும் பின்தொடர்வது மூன்றே விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆதமுடைய மகன் இறந்து விட்டால் அவனுடைய அமல்கள் எல்லாம் துண்டிக்கப்படும் மூன்று விஷயத்தை தவிர. ஒன்று பயனுள்ள கல்வி, இரண்டு நிலையான தர்மம், மூன்று சாலியான குழந்தை பெற்றோர் செய்யும் துவா. எனவே கல்வியை கற்று சாலியான குழந்தைகளாக வளர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் கல்வியை தேடி செல்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தின் பாதையை லேசாக்குறான் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே நாமும் கல்வியை கற்று அதன் மூலம் மக்களை பயன்பெற செய்து வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லடியார்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மிக அருமையாக கூறினார். ஒருத்தவங்க இறந்ததுக்கு பின்பு மூன்றே மூணு விஷயங்கள் தான் பின்தொடரும். பயனுள்ள கல்வி, தர்மம், சாலிகான குழந்தைகள். அல்லாஹ் எல்லாருக்கும் நல்ல பிள்ளைகளையும் நல்ல கல்வி அறிவையும் கொடுக்கிற மனசையும் கொடுக்கணும். அதை தான் என் பிள்ளை சொல்லிட்டு போறான். நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் கோல் துவா மென்மை தந்தை பற்றி நபிமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொன்மொழிகளை கூற வருகின்றார்கள் என் பள்ளி மாணவ மாணவிகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோல் பற்றி நபிமொழி. லா யதுஹுலுல் ஜன்னத நம்மால். கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். துஆ பற்றி நபிமொழி. அதுஆ சிலாஹுல் முஃமின். துஆ முஃமினின் ஆயுதமாகும். மென்மை பற்றி நபிமொழி. இன்னல்லாஹ ரஃபீஉல் யுஹிப்புர் ரிஃப்க. நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை விரும்புகிறான். தந்தை பற்றி நபிமொழி. இனர் ரப்பி ஃபீ வாலிதி. அல்லாஹ்வின் திருப்தி தந்தை திருப்தியில் இருக்கிறது. உதவி பற்றி நபிமொழி. இதா ஸ்தஅன்த ஃபஸ்தஈன் பில்லாஹ். நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடமே உதவி தேடுவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் ஒழுக்கம் பற்றிய வினாவிடை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அப்படி பேணுதலுடன் நடப்பதற்கு பெயர் ஒழுக்கம்.
ஒழுக்கம் பற்றி அல்லாஹ் என்ன கூறுகின்றான்?
பார்வையில் உன் பார்வையை கீழ் நோக்கு, குரலை தாழ்த்து என்று கூறுகின்றான்.
ஒழுக்கம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்?
மன் லா அதப லஹு வலா இல்ம லஹு. எவரிடம் ஒழுக்கம் இல்லையோ அவரிடம் கல்வி இல்லை என்று கூறினார்கள்.
என்ன நீ சொல்வதே புரியல, விவரமாக சொல்.
எவரிடம் ஒழுக்கம் இல்லையோ அவரிடம் கல்வி தங்காது, மனனம் செய்ய முடியாது, பாடத்தை புரிந்து படிக்க முடியாது, பெரியோர் சொல்லை எதிர்த்து செய்ய முடியாது.
ஒழுக்கம் முறை என்ன செய்ய வேண்டும்?
அல்லாஹ்விடம் துஆ கேட்க வேண்டும்.
உதாரணமாக எடுத்துக்காட்டுக்கு ஏதாவது ஒரு ஒழுக்கம் பற்றி கூறு.
பாங்கு சொல்லும் ஒழுக்கம் பேசக்கூடாது, முடிந்தவரை பாங்கு சொல்வதை கவனிக்க வேண்டும். ஹய்யா அலல் ஃபலாஹ் சொல்லும் போது அதை கேட்பவர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று கூற வேண்டும்.
அவ்வாறு கூறுகின்றோமா?
கூறுவதில்லை.
லா ஹவுலவின் பொருள் என்ன?
பாவத்தை விட்டு தப்பிக்கவும் நன்மை செய்ய சக்தி பெறவும் உன்னிடம் வேண்டுகிறேன்.
பாங்கிற்கு பதில் சொன்னால் துவா கபூலாகுமா?
இன்ஷா அல்லாஹ் கபூலாகும்.
என்னை போன்ற மாணவர்கள் மாணவிகளுக்குள்ள ஒழுக்கம் பற்றி கூறு.
ஏன் திருக்குறள் கூட இருக்கே, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் விடினும் ஓம்பப்படும். நீ கேட்பதற்காக சில ஒழுக்கங்களை நான் கூறுகின்றேன். முதலில் போன் நோண்டக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, பெரியோர் சொல்படி கேட்டு நடப்பதே மிகப்பெரிய ஒழுக்கம். எல்லாம் வல்ல அல்லாஹ் பேணி நடக்க கிருபை செய்வானாக.
அல்லாஹ் பேணி நடக்க கிருபை செய்வான்.
ஆமீன்.
ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க நாடகம். தொழுகைக்கு அழைப்பது வாங்கு. வாங்கு சொல்லும் போதும் வாங்கியிருந்து பதில் சொல்ல வேண்டும் என்பதை நாடக வடிவில் நடித்து காட்ட வருகிறார்கள் எம் பள்ளி மாணவ மாணவிகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் அஸ்ஸலாம்.
நீ ஏன் எங்க தெரு பக்கமே வரல?
எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, நான் வீட்டிலே இருந்து விடுகிறேன்.
அப்படி என்ன வீட்லயே பண்ணுவா?
எங்க அம்மா போனை எடுத்து எனக்கு பிடிச்சதை பார்ப்பேன்.
அப்படி பார்ப்பது பாவம் என்று தெரியாதா?
பாவம் என்று தெரியும், இருந்தாலும் என்ன அறியாமல் பார்க்கிறேனே.
அல்லாஹ் ஆயத்தில் ஆணுகளுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னு தெரியுமா?
தெரியாது.
நான் சொல்கின்றேன், நிச்சயமாக ஷைத்தான் மானக்கேடையும் வெறுக்கத்தக்க செயலையும் தூண்டுவான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் அன்று அந்த சொல் இன்று வரை நடக்கிறது. நவுது பில்லாஹி மின்ஹா.
நீ வீட்டுல அப்படி என்ன பண்ணுவா?
என் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வேன். 5 வேளையும் தவறாமல் தொழுவேன். பாங் சொல்ல நேரம் வந்து விட்டது.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
துவா சொல்கின்றோம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தௌவதி தாமதி வஸலாத்தி காய்மதி ஆதி சையதினா முஹம்மது அல்லதி வஸீலத வல் ஃபலீலத வபாசுஹு மகாமம் முஹம்மது அல்லதி வத்தா. வாங்கடி வாங்கடி பேசலாம்.
வாங்கடி பேச போலாம்.
பாங் சொல்வது பேசுவதற்காக இல்லை, தொழுவதற்காக. என்ன வேலை செஞ்சாலும் அதை அப்படியே போட்டு விட்டு உடனே தொழுவ போகணும். ஆண்கள் வியாபாரியாக இருந்தால் உடனே நிறுத்திவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நன்மை செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நம்மை ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க சொன்னோடனே தொழுகைக்கு போகணும்னு மிக அருமையாக நம்மளோட நாலாவது செய்து தந்தாங்க என் பள்ளி மாணவ மாணவிகள். நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் பெற்றோர் பற்றிய பயான். தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது, தந்தையின் பொருத்தத்தில் அல்லாஹ்வின் பொருத்தம் உள்ளது. அந்த பெற்றோரின்
தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது. மறுமை நாளில் சொர்க்கம் தேட நினைப்பவன் தன் தாயை அடக்கிவிட்டு எங்கே ஓடுகிறாய்? அல்லாஹ்விடம் மேலும் பெற்றோர்களின் திருப்தியில் அல்லாஹ்வின் திருப்தியும் அவர்களின் கோபத்தில் அல்லாஹ்வின் கோபமும் உள்ளது எனவும் பெற்றோர்கள் கோபப்பட்டால் பிறகு நம் வாழ்வு எப்படி சிறப்பாக அமையும் நண்பர்களே? கஷ்டங்களிலே மிக பெரும் கஷ்டங்களை தாங்கி பெற்றெடுத்து இரத்தத்தை எல்லாம் பாலாக்கி தந்தவள் உனக்கு உதறிவிடும் காலணி போல ஆகிவிட்டார்களா? சொர்க்கத்தை உதறிவிட்டு பின்பு நரகம்தானே போய் சேருவாய். திருக்குரானில் வருகிறது, உன் பெற்றோர்களை அதாவது சீ என்ற வார்த்தையில் கூட திட்டிவிடாதே. ஒரு ஹதீஸில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வயது நிறைந்த நோயுற்ற தாயின் உடல் கழிவுகளை சுத்தப்படுத்தி அவர்களுக்கு உணவு ஊட்டி தாலாட்டு பாடி தூங்க வைத்த ஒரு வேடிக்காரக்காரன் தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொர்க்கத்து தலன் ஆவார். பார்த்தீர்களா, எல்லாரும் போலதானே தொழுது நோன்பு நோற்றவர் தாயின் கடமையில் சரிவர செய்த ஒரே காரணத்தால் நபியின் தோழன் ஆயினானே. நாமும் பல அந்தஸ்துகளை பெற வேண்டாமா? அல்லாஹ்வின் திருப்தியை பெற வேண்டாமா? சொர்க்கம் நுழைய வேண்டாமா? பெற்றோர்களை மதிப்போம், கடமை ஆற்றுவோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் செட்டாதான் மேம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விருந்து சாப்பிட்ட பின் ஓதும் துஆ. அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனி வஸ்கி மன் சகானி. யா அல்லாஹ், எனக்கு உணவளித்தவருக்கு நீ உணவளிப்பாயாக, எனக்கு நீர் கொட்டியவருக்கு நீ நீர்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது குட் டச்சா பேட் டச்சா? Yes, yes, good touch. அடுத்து ரெண்டு பேர் வாங்க. இது குட் டச்சா பேட் டச்சா? No, no, bad touch. அடுத்து ரெண்டு பேர் வாங்க. இது குட் டச்சா பேட் டச்சா? No, no, bad touch. இது மூலமா நான் ஒரு சாங் இது பண்ணியிருக்கோம்.
If anyone touches my private parts, that's not good. That's not good. If anyone touches your private parts, that's not good. That's not good. I will say no, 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 I said. Don't, don't, don't touch me. If anyone touches my private parts, that's not good. That's not good. Daddy gives me a hug and Mama gives me a kiss. Daddy gives me a hug and Mama gives me a kiss. And I am really happy. If anyone touches my private parts, that's not good. That's not good. If anyone touches your private parts, that's not good. That's not good. I will say no, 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 I said. Don't, don't, don't touch me. If anyone touches my private parts, that's not good. That's not good.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.